Hi viewers, welcome to Chinnakka Samayal. 1 kilo chicken, அரை கிலோ உருளைக்கிழங்கு, பிதுக்கும் பருப்பு. மொச்சக்கொட்டையை வந்து ஊற வச்சு எடுப்போம் இல்லையா, அந்த பிதுக்கும் பருப்பு ஒரு 1/4 கிலோ. இப்போ நம்ம அந்த பிதுக்கும் பருப்பை வச்சு தான் நம்ம ஒரு அருமையான ஒரு சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம். இப்போ அதுக்கு பார்த்திங்கனாக்கா வெங்காயம், நறுக்கின வெங்காயத்தை போட்டு நல்ல மிக்சியில் வந்து விழுதாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. வெங்காயம் மட்டுமே வந்து விழுதாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து இப்போ எப்படி விழுதாக இது வெங்காயத்தை அரைச்சி எடுத்தோமோ அதே போல் தக்காளி பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இல்லாமல் தேவைக்கு தகுந்தாற் போல் தக்காளி ஒரு 4 இல்லை 5 தக்காளி எடுத்து நறுக்கி அதையும் பார்த்திங்கனாக்கா நைஸாக நல்லா விழுதாக அரைச்சி எடுத்து அதையும் ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா அரைச்சி எடுத்து வச்சுட்டுருக்கோம் தனித்தனியாக. இப்போது நம்ம இந்த கிரேவியை வந்து முழுக்க முழுக்க குக்கரில் தான் நம்ம செய்ய போகிறோம். அது பாருங்கள், நல்லா வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். எண்ணெய் ஊற்றிட்டு நமக்கு நறுக்கின வெங்காயத்தையும் போட்டாச்சு. எண்ணெய் சூடானதும் நறுக்கின வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கின பின்னாடி அரைச்சி வச்ச வெங்காய விழுது, அரைச்சி வச்ச வெங்காய விழுதையும் போட்டு நல்லா வதக்கிடலாங்க. வெங்காயத்தோட அந்த பச்சை வாசங்கள், அந்த ஈரமெல்லாம் போகட்டும். அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா வந்து தீயை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிடலாம். இந்த வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா நறுக்குன அந்த அரைச்ச விழுதாக இருக்கிற தக்காளி, அந்த தக்காளியையும் போட்டு நல்லா அந்த தக்காளியோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். தக்காளியோட பச்சை வாசம் போகட்டும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அது நல்லா இறுக்கமாக நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி நம்ம வதக்கிடலாம். கூடவே கொஞ்சம் தேவையான அளவுக்கு 1 கிலோ சிக்கனுக்கு நமக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு விழுதையும் போட்டு நல்லா வந்து வதக்கிடலாம். நல்லா எண்ணெயில் வதக்கும் போது பார்த்திங்கனாக்கா அந்த பச்சை வாசங்கள், அந்த ராஸ்மல், அந்த எல்லாமே வந்து வெளியேறிடணும். அப்போ தான் அது வந்து டேஸ்ட்டே கூடுதலாக இருக்கும் இல்லையா. பச்சை வாசத்தோடு இருக்கும்போது கண்டிப்பாக டேஸ்ட் வராது. நிறத்துக்காக வேண்டி கொஞ்சம் மஞ்சத்தூள் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கின்னு இருக்கலாம். அந்த பச்சை வாசம் போகட்டும். இல்லை தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசங்கள் எல்லாம் போகட்டும். பச்சை கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா வதக்க வதக்க பார்த்திங்கனாக்கா அதனுடைய ஈரத்தன்மையெல்லாம் இறுகி நல்லா நமக்கு ட்ரையான ஒரு மசாலாவாக கிடைக்கும். இப்போ நமக்கு தேவையான கொஞ்சம் கரம் மசாலா, பட்டை லவங்கம் நம்ம பயன்படுத்தலை, கரம் மசாலா மட்டும்தான் பயன்படுத்துகிறோம். கரம் மசாலா போட்டு நல்லா வதக்குங்க. அந்த எண்ணெய் கரம் மசாலா போட்டோடனே அந்த வாசம், அந்த மசாலாவோட வாசம் வந்து வேறு மாதிரி நமக்கு நல்ல டேஸ்டியாக கிடைக்கும். ஸோ கரம் மசாலாலாம் போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறமா அலம்பி எடுத்து வச்சுருப்போம் இல்லையா. கண்டிப்பாக சிக்கனுன்னு வாங்கினா அதை உப்புத்தூள் போட்டு கண்டிப்பாக அலம்பிடணும். அலம்பி ட்ரை பண்ணிவிடுங்க. அலம்புன அந்த சிக்கனை எடுத்து அப்படியே எடுத்து போட்டு நல்லா அந்த மசாலாவில் மேலே கீழே, அதாவது எல்லா இடமும் பரவுற மாதிரி நல்லா கிளறி விடுங்க.
சிக்கனை வாங்கிட்டு வந்துட்டு உடனே இது பண்ணாமல் நல்லா வந்து உப்புத்தூள் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சு நல்லா கழுவி ட்ரையாக பண்ணிவிடுங்க. எப்போவுமே வந்து சிக்கன் வாங்கினா அந்த மாதிரி செய்யலாம். பாருங்கள், மசாலா வந்து நல்லா பரவுற மாதிரி நல்லா கிண்டி கிளறி விட்டுட்டோம். இப்போ இந்த மசாலா வந்து ஏற்கனவே இறுக்கமாக பண்ணிட்டோம், அதாவது ட்ரையாக பண்ணிட்டோம். இப்போ நம்ம சிக்கனை பார்த்திங்கனாக்கா நம்ம கிளறி விட விட பார்த்திங்கன்னா சிக்கன்லேருந்து கொஞ்சம் லேசாக வந்து நமக்கு தண்ணி கிடைக்கும். அது நல்லா வேக வேக தண்ணி வந்து நமக்கு அதிகமாக கிடைக்கும். ஸோ அது வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருப்போம். இப்போ அந்த கிளறி விட்டுட்டு இருக்கும்போது நறுக்கி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கையும் போட்டு நல்லா கிளறி விடலாம். அது வரைக்கும் நம்ம எந்த தண்ணியும் பயன்படுத்தலை. சிக்கன்லேருந்து வருது இல்லையா, அந்த தண்ணியை வச்சு தான் நம்ம இப்போ கிளறி விட்டுருக்குறோம். இப்போ நம்ம பார்த்திங்கனாக்கா நமக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவை அப்படின்னாக்கா இன்னொரு ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம மறுபடியும் ஒரு மூடி போட்டு வச்சுருவோம். மூடி போட்டு வச்சோம்னாக்கா நம்ம பாருங்கள் ஓரளவுக்கு அப்படியே தண்ணி சிக்கன்லேருந்து வடிஞ்ச தண்ணி நமக்கு நல்லா தெரியுது பாருங்கள். இப்போ நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு நல்லா மேலே கீழே நல்லா கிளறி விட்டுடுவோம். இப்போ நம்ம அந்த பிதுக்கம் பருப்புன்னு சொன்னோம் இல்லையா, மொச்சக்கொட்டையிலேருந்து எடுத்த பிதுக்கம் பருப்பை எடுத்து அப்படியே கொட்டுங்க. அதையும் நல்லா ட்ரையாக அலம்பி தான் எடுத்து வச்சுருக்குறோம். பிதுக்கம் பருப்பையும் போட்டு நல்லா மேலே கீழே நல்லா கிளறி விடுங்க. எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி நல்லா கிளறி விட்டுருவோம். தண்ணி நம்ம ஊற்றவே இல்லை, ஆனால் சிக்கன்லேருந்து வந்த தண்ணியே அதிகமாக இருக்குது, இருக்கட்டும். நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ இதுக்காக வேண்டி ஒரு 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் கூட பரவாயில்லை, மூடி போட்டு வச்சுடுங்க. பிளேட்டு தான் போடுறோம், இன்னும் நம்ம வந்து குக்கரை போடல, குக்கர் மூடி போடல. பாருங்கள், தண்ணி நல்லா தாராளமாக நமக்கு கிடச்சிருக்கு. இந்த நேரத்தில் நமக்கு இதுக்கு தேவையான மசாலாக்களை போட்டுடலாம். நம்ம வேறு ஏதோ நிறைய மசாலா பயன்படுத்த போகிறதில்ல, நார்மலாக பயன்படுத்துகிற மாதிரி மசாலா கலவைகளை இப்போ நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ இதுக்கு பார்த்திங்கனாக்கா சிக்கன் மிளகாத்தூள், சிக்கன் மசாலா இருக்கு இல்லையா, அது தேவைக்கு தகுந்த மாதிரி 1 கிலோ சிக்கனுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தகுந்தாற் போல் சிக்கன் மசாலா, காரம் எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாத்தூள், இதையெல்லாம் போட்டு கூடவே நம்ம வந்து கொஞ்சம் மல்லித்தூள் வந்து நமக்கு கொஞ்சம் கிரேவி கிடைக்கணும், அதனால் மல்லித்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் கூட போட்டுக்கோங்க. கொஞ்சம் சேர்த்து அப்பில் கூட போட்டுக்கலாம். இப்போ இந்த மொத்த கலவை மொத்த கிரேவிக்கும் தேவையான அளவுக்கு உப்புத்தூள் பயன்படுத்திக்கோங்க. தேவையான அளவுக்கு டேஸ்ட் உப்பு டேஸ்ட் சால்ட்டு பயன்படுத்திக்கலாம். நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறி விட்டு எல்லா இடமும் பரவட்டும். அந்த மாதிரி மசாலாக்கள் எல்லாம் ஒரு இடம் இல்லாமல் எல்லா இடமும் பரவி இருக்கிற மாதிரி நல்லா மேலே கீழே கிளறி விட்டுடலாம்.
ஓகே, நல்லா கலரி விட்டாச்சு. இப்போ இதுக்கு நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி இப்போவே நம்ம பயன்படுத்திக்கலாம். எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த தண்ணியை வந்து நம்ம இப்போவே ஊற்றிடலாம். ஏன்னா இப்போ நம்ம வந்து குக்கர் மூடி போட்டுட போகிறோம். அதனால் குக்கர் லாக் பண்ணிட்டோம்னாக்கா நம்ம தண்ணி ஊற்றோம்னா சாம்பார் வந்து குழம்பு வந்து சல்லுன்னு இருக்கும். அதனால் இப்போவே நமக்கு என்ன தேவையோ அதை ஊற்றிட்டோம். நல்லா கொதிக்க விட்டுட்டு எப்போவுமே உடனே மூடி போடாமல் ரொம்ப கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுருவோம். கொதிக்க விட்டுட்டு ஏன்னா இப்போ டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். சால்ட்டு, உப்பு, உரப்பு, காரம் எல்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு மூடி போட்டுட்டு 2 விசில் விட்டு எடுங்க. பாருங்கள், மணக்க மணக்க பிதுக்கம் பருப்பு போட்டு சிக்கன் கிரேவி எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்குது, செம்ம மாசாகவும் இருக்குங்க. அந்த பிதுக்கம் பருப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நைஸ் தன்மையை கொடுக்கும். அப்போ அந்த கிரேவி வந்து திக்னஸாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, செம்ம சூப்பராக இருக்குது. எதுக்கு சாப்பாட்டில் நீங்கள் எதுக்கு வேணாலும் பயன்படுத்திக்கலாம், அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. அவ்வளவுதாங்க. அப்படியே கொத்தமல்லி இலைகளை தூவி இறக்கி வச்சுட்டு பரிமாறுங்க. செம்ம டேஸ்ட்டு, அருமையான இதில் பிதுக்கம் பருப்பில் சிக்கன் கிரேவி வந்து இவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு நீங்கள் நினச்சி கூட பார்க்க மாட்டீங்க. அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண நட்புகள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற நட்புகள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. நன்றி.